ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் LIC Raja பேசுகிறேன். எல்ஐசியில் Amritbaal அப்படின்னு குழந்தைங்களுக்கான மிக அருமையான ஒரு LIC திட்டத்தை இன்னைக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு LIC Amritbaal அப்படின்னு குழந்தைங்களுக்கான மிக அருமையான ஒரு LIC plan. இந்த பாலிசியை பொறுத்த வரைக்கும் பிறந்த குழந்தையிலிருந்து பதிமூணு வயசு இருக்கிற குழந்தைங்க வரைக்கும் யார் வேணாலும் இந்த பாலிசியை எடுத்துக்கலாம். மிக அருமையான ஒரு LIC திட்டம். இதுக்கு ஷார்ட் டேர்மில் பணம் கட்டினா போதுங்க. பத்து வருஷம் பணம் கட்டணும், பதினஞ்சு வருஷம் கட்டணும், இருபது வருஷம் கட்டணும், இருபத்தி அஞ்சு வருஷம் கட்டணும் அப்படின்லாம் கிடையாது. இந்த பாலிசியை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ப்ரீமியம்லேயும் பணம் கட்டலாம், இல்லை அஞ்சு வருஷம் கட்டுற மாதிரி எடுத்துக்கலாம், ஆறு வருஷம் பணம் கட்டுற மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை ஏழு வருஷம் பணம் கட்டுற மாதிரி எடுத்துக்கலாம். ஷார்ட் டேர்மில் பணம் கட்டினா போதும். அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், ஏழு வருஷம் பணம் கட்டுற மாதிரி கூட இந்த பாலிசி எடுத்துக்கலாம். மிக அருமையான திட்டம். இந்த பாலிசியில் நிறைய கேரண்டி இருக்குது, நிறைய நிறைய கேரண்டி இருக்குது. மிக அருமையான ஒரு திட்டம். இதில் மிக முக்கியமான கேரண்டி என்ன அப்படின்னா, ஆயிரத்துக்கு எண்பது ரூபா கேரண்டீட் அடிஷன்ஸ் தரக்கூடிய திட்டம். அப்படின்னா நமக்கெல்லாம் புரியிற மாதிரி சொல்லணும்னா எட்டு பர்சன்ட் வட்டி தரக்கூடிய மிக அருமையான திட்டம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதியில் அஞ்சு பர்சன்ட், ஆறு பர்சன்ட், ஆறரை பர்சன்ட், ஏழு பர்சன்ட் அப்படி தான் வட்டி தராங்க. அதுக்கும் எதிர்காலத்தில் கேரண்டி கிடையாது. அதுக்கும் டேக்ஸ் பிடிப்பாங்க, வரக்கூடிய வட்டிக்கு டேக்ஸும் உண்டு. அப்படியெல்லாம் இருக்குது. பேங்க் வட்டிக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதுவும் ஃபிக்ஸடாக நீங்கள் போட்டு வச்சணும் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதுக்கும் கேரண்டி கிடையாது. அப்படி அப்படி இருக்கும்போது இதுவாக போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் நிறைய திட்டங்கள்லாம் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதியில் ஏழரை பர்சன்ட் இருந்து ஆரம்ப ஆரம்பத்தில் எட்டு பர்சன்ட் இருந்தது, எட்டரை பர்சன்ட் இருந்தது. இன்றைக்கி தேதியில் வந்து ஏழரை பர்சன்ட் தான் இருக்குது. அப்படியெல்லாம் வட்டியெல்லாம் குறைஞ்சிட்டு வருது. அப்படி இருக்கும்போது இந்த எல்ஐசியில் கேரண்டியாக பாலிசி முடிகிற வரைக்கும் எட்டு பர்சன்ட் வட்டி வர மாதிரியான அருமையான திட்டம். அதாவது ஆயிரத்துக்கு எண்பது ரூபா கேரண்டீடு அடிஷன்ஸு. அதுவும் இல்லாமல் நம்ம பேங்க்லாம் கட்டுறோன்னா நம்ம எவ்வளோ பணம் கட்டுறோமோ அதுக்கு தான் வட்டி போடுவாங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், ஏழு வருஷம் பணம் கட்டுற மாதிரி பாலிசி எடுத்தீங்கன்னா எல்ஐசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்காலத்தில் கட்டக்கூடிய பணத்துக்கும் சேர்ந்த மாதிரியான வட்டி, அதாவது சம் அஷ்யூர்டுக்கு தான் கேரண்டீடு அடிஷன்ஸ். அப்போ வருஷம் வருஷம் இந்த பாலிசியில் வட்டி மாறி கேரண்டீடு அடிஷன்ஸ் வந்து ஆட் ஆகிட்டே போகும். அந்த கேரண்டீடு அடிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டின பணத்துக்கான கேரண்டி அடிஷன்ஸ் கிடையாது. நீங்கள் எதிர்காலத்தில் கட்டக்கூடிய பணத்துக்கும் சேர்ந்த மாதிரியான கேரண்டீடு அடிஷன்ஸ் முதல் வருஷத்துலேருந்து பாலிசி முடிகிற வரைக்கும் ஆட் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் பணம் கட்டும் போதும் ஆட் ஆகும், பணம் கட்டாத போதும் ஆட் ஆகும். ஒரு மிக அருமையான திட்டம். இந்த பாலிசியை பொறுத்த வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் எப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னா குழந்தைக்கு காலேஜ் எஜுகேஷனுக்கு ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நமக்கு குழந்தையோட ஹையர் எஜுகேஷனுக்கு ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது நான் குழந்தை எம்பி எம்பிஏ படிக்க வைக்க போகிறேன், எம்டி படிக்க வைக்க போகிறேன், பிட்ஸ் பிலானியில் எம்எஸ் படிக்க வைக்க போகிறேன், இல்லை ஃபாரின் அனுப்பிச்சு எம்டி எம்எஸ் எல்லாம் படிக்க வைக்க போகிறேன், அதுக்கெல்லாம் பணம் வர மாதிரி இந்த பாலிசி எடுத்துக்கலாமான்னா எடுத்துக்கலாம். ஸோ குழந்தை ஸ்டார்டிங்கில் காலேஜ் ஜாயின் பண்ணுற போது ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை குழந்தை ஹையர் எஜுகேஷன் படிக்க வைக்கிறதுக்கு ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை குழந்தையோட கிராண்ட் வெட்டிங் ஃபண்டு, அதாவது குழந்தையோட கல்யாணத்துக்கு மேரேஜுக்கு ரிட்டர்ன்ஸ் வர மாதிரியும் இந்த பாலிசியை எடுத்துக்கலாம். இந்த குழந்தைக்கு எந்த வயசில் ரிட்டர்ன்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வயசில் ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி எடுத்துக்கலாம். அப்போது பத்து வருஷத்துலேருந்து இருபத்தி அஞ்சு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு எப்போ ரிட்டர்ன்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியாக இந்த பாலிசியை சூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் பணம் கட்டுறதை பற்றி நான் முதல்லயே சொல்லியிருந்தேன். அஞ்சு வருஷம் பணம் கட்டுற மாதிரி எடுத்துக்கலாம், ஆறு வருஷம் பணம் கட்டுற மாதிரி எடுத்துக்கலாம், ஏழு வருஷம் பணம் கட்டுற மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை சிங்கிள் ப்ரீமியமில் பணம் கட்டுற மாதிரி எடுத்துக்கலாம். நிறைய கேரண்டி இருக்கக்கூடிய திட்டம். குழந்தைங்களோட எஜுகேஷனுக்கு, இல்லை ஹையர் எஜுகேஷனுக்கு, இல்லை மேரேஜுக்கு, இல்லை வீடு கட்டுறதுக்கு, எதுக்கு வேணாலும் உங்களுக்கு எப்போ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி திட்டத்தை வடிவமைச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். கேரண்டி இருக்கக்கூடிய திட்டம். அது இல்லாமல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஹண்ட்ரட் பர்சன்ட் சாவரின் கேரண்டி இருக்கக்கூடிய திட்டம். இந்த பாலிசியை பொறுத்த வரைக்கும் நான் லிங்க்டு பிளான் அப்படின்னா பங்கு சந்தை வர்த்தகம் சாராத திட்டம், அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டெல்லாம் இல்லாத திட்டம் சார். அருமையான திட்டம் நான் லிங்க்டு பிளான். நான் பார்ட்டிசிபேட்டிங் அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்ஐசியோட லாப நஷ்டங்களுக்கு அப்பாற்பட்ட திட்டம். அதான் நான் சொல்லிட்டேனே, கேரண்டீட் அடிஷன்ஸ் கொடுக்கக்கூடிய திட்டம். ஏறுதோ இறங்குதோ, மார்க்கெட் அதிகமாகுதோ கம்மியாகுதோ, எதுவெல்லாம் நமக்கு கவலை கிடையாது. இந்த பாலிசியில் கேரண்டியாக எட்டு பர்சன்ட் கிடைக்குது. அதாவது ஆயிரத்துக்கு எண்பது ரூபா கேரண்டீட் அடிஷன்ஸ் தராங்கன்னு LIC பாண்டுலேயே மென்ஷன் பண்ணி கொடுத்துட்றாங்க. மிக அருமையான திட்டம். அப்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம் இவ்வளோதான் உங்களுக்கு பணம் கிடைக்குது அப்படிங்கிறது கேரண்டியாக பாண்டுலேயே மென்ஷன் பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுக்கு மிக அருமையான ஒரு திட்டம். நான் சொன்ன மாதிரி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட கேரண்டியும் உண்டு. அப்போது எல்ஐசியோட கேரண்டி இல்லாமல், ஐஆர்டிஏவோட கேரண்டி இல்லாமல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாவரின் கேரண்டி தரக்கூடிய மிக அருமையான திட்டம். குழந்தைங்களுக்காக எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்போ அந்த குழந்தைக்கு எந்த வயசில் ரிட்டர்ன்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வயசில் ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி எடுத்துக்கலாம். ஷார்ட் டேர்மில் பணம் கட்டினா போதும். அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், இல்லை ஏழு வருஷம், இல்லை சிங்கிள் ப்ரீமியம், எப்படி வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பணம் கட்டுற மாதிரி இந்த திட்டத்தை சூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு Amritbaal எல்ஐசியின் மிக அருமையான திட்டம். நான் ராஜா, L I C. Thank you.